வணக்கத்துக்குரிய sivaji channel நேயர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருஷம் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம் டாக்டர் பட்டம் கொடுத்து கௌரவம் செஞ்சது. டாக்டர் பட்டம் வாங்கின நடிகர் திலகத்துக்கு தமிழ்நாடு திரைப்பட பத்திரிகையாளர் சங்கம் சார்பில் ஒரு மாபெரும் பாராட்டு விழா நடத்தினாங்க. டாக்டர் பட்டம் வாங்கினது சிவாஜிக்கு சென்னையில் நடத்தப்பட்ட முதல் பாராட்டு விழா அதுதான். இந்த விழாவோட சிறப்பு என்ன அப்படின்னா, பத்திரிகையாளர் சங்கம் அது வரைக்கும் எந்த நடிகருக்குமே பாராட்டு விழா நடத்தினது இல்லை. சிவாஜிக்கு அந்த சிறப்பும் கிடைச்சது. இந்த விழாவில் அப்ப சென்னை நகர ஷெரீப்பா இருந்த ஏவிஎம் சரவணன், துணை ஷெரீப் விஸ்வம் ரெட்டி, திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவர் T Ramanujam, major Sundararajan, Bharathi Raja, Pandian, A Jeganathan, K R G, நடிகை ரஞ்சனி, ரேகா உள்பட பலரும் கலந்துகிட்டாங்க. இந்த விழாவில் அறந்தை நாராயணன் தன்னோட பேச்சில் திரைப்பட நடிகர் ஒருத்தருக்கு டாக்டர் பட்டம் கிடைச்சிருக்கிறது இந்திய நாட்டிலேயே இதுதான் முதல் முறை. அப்படிப்பட்ட ஒரு நடிகருக்கு பாராட்டு விழா நடத்துறதுல நாங்கள் உண்மையிலேயே சந்தோஷப்படுறோம், கர்வப்படுறோம், பெருமைப்படுறோம் என்று பேசினார். ஏவிஎம் சரவணன் பேசுறப்போ சிவாஜி சிறந்த நடிகர் மட்டுமல்ல, சிறந்த மனிதரும் பண்பாளரும் ஆவார். படப்பிடிப்புக்கு சரியான நேரத்துக்கு வந்துடுவார். அந்த விஷயத்துல அவருக்கு நிகர் அவர்தான். இந்த விழாவுக்கு கூட முன்னாலேயே வந்துட்டார். அடுத்ததான் வியட்நாம் வீடு பேசின விஷயம். வியட்நாம் வீடு நாடகத்தை அரங்கேற்றதுக்கு முதல் நாள் சிவாஜியை சந்திச்சு பேசினேன். அப்போ அவர் ஒரு பயத்தோட இருந்தார். அப்படி அவர் இருந்ததுக்கு காரணம் கேட்ட அவர் சொன்னாரு, நாளைக்கு நாடக அரங்கேற்றம் இருக்குது, முதன் முதல்ல பிராமண வேஷம் நடிக்க போறேன், அதுதான் கொஞ்சம் பயமா இருக்குது அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு கூட பயமா அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். யாரா இருந்தாலும் பயம் கொஞ்சமாவது இருந்தா தான் சிறப்பா செய்ய முடியும் அப்படின்னு சொன்னார். மறுநாள் நாடகத்தை பார்க்க போனேன். முதல் காட்சியிலேயே பலமான கைதட்டல் விழுந்துச்சு. எல்லோருடையும் பாராட்டையும் வாங்கினார் சிவாஜி. சினிமா எக்ஸ்பிரஸ் பத்திரிகையோட ஆசிரியர் வி ராமமூர்த்தி பேசுறப்போ, நான் சஞ்சய்குமார், நாகேஸ்வரராவ், ராஜ்குமார் அப்படின்னு பல மொழியிலும் இருக்கிற முன்னணி நடிகர்களை பேட்டி எடுத்திருக்கிறேன். அவங்க கிட்ட எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச நடிகர் யாருன்னு கேட்டேன். எல்லாருமே ஒட்டுமொத்தமாக சொன்ன ஒரே பதில் சிவாஜி அப்படிங்கிறது தான். மக்களை மட்டும் இல்லாம நடிகர்களையும் கவர்ந்த நடிகர் நடிகர் திலகம் ஒருத்தர் தான். இந்த விழாவில் நாகை தருமன் பேசுறப்ப, இந்த அரும்பு எப்படி மனம் வீசும்னு அது அரும்பாக இருக்கிறப்பவே எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார் அண்ணா. மலர்னா தாமரை, ஊருனா உறையூர், அறிஞர் என்றால் அண்ணா. அதுபோல நடிகர் திலகம் அப்படின்னு சொன்னா அது சிவாஜி அவர்களை தான் குறிக்கும் என்று பேசினார். திரையரங்கு உரிமையாளர் சங்க தலைவர் டி ராமானுஜம் பேசுறப்போ, ஒவ்வொரு தலைவரும் சிவாஜியை பாராட்டி இருக்காங்க. சினிமா ஆர்வம் அதிகம் இல்லாத காமராஜர் கூட சிவாஜியை பாராட்டி இருக்கிறார். தமிழ் திரையுலகத்தை வாழ்விக்க வந்தவர் சிவாஜி என்று சொன்னார். சிவாஜி பிலிம் ஃபெஸ்டிவல் அப்படின்னு ஒன்று நடந்தா அது இன்னும் சிறப்பாக இருக்கும். முதல் மரியாதைக்குரிய நடிகர் திலகத்துக்கு முதல் மரியாதையா பத்திரிகையாளரான நீங்க பாராட்டு விழா நடத்திருக்கீங்க. எனவே என்னோட மாலையோட ஒவ்வொரு இதழும் ஒவ்வொரு பத்திரிகையாளர்களையும் போய் சேரட்டும் என்றார் பாரதி ராஜா.
இந்த விழாவில் நன்றி தெரிவித்து நடிகர் திலகம் பேசினது, விழா ஏன் லேட்டாக தொடங்குது அப்படிங்கிறதுக்குண்டான காரணத்தை அறந்தை நாராயணன் என்கிட்ட சொன்னார். அதுக்கு நான் சொன்னேன், எல்லாமே தாமதமாக தான் நடக்குது. அந்த ஆதங்கம் எனக்கு இருக்குதோ இல்லையோ, மேடையில் அதை குறிப்பிட்டு பேசின என்னோட பால்ய நண்பன் அறந்தை நாராயணனுக்கு இருக்கு. அடியெடுத்து வச்ச நாளில் இருந்து இன்னைக்கு வரைக்கும் எனக்கு பாதுகாப்பாகவும் உறுதுணையாகவும் இருந்து வர்றவங்க பத்திரிகையாளர்கள் தான். உங்களோட ஆதரவாலும் நீங்கள் கொடுத்து வந்த உற்சாகத்தாலும் ஐம்பத்தி ஒரு வருஷங்கள் ஓடி நான் நிற்கிறேன். ஒரு நடிகை ஐம்பத்தி ஒரு வருஷமா நிற்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு முழு காரணம் பத்திரிகையாளரான நீங்க தான். வேற யாரும் பாராட்டு விழா நடக்க அழைச்சிருந்தா நான் இதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருப்பனா அப்படின்னு தெரியாது, அதுக்கு ஒப்புக்கொண்டிருப்பனா அப்படின்னு சொல்ல முடியாது. நான் நல்லது செய்யறப்ப என்னை மேலும் உற்சாகப்படுத்தியும் தப்பு செய்யறப்ப அதை சுட்டி காட்டியும் இருக்கீங்க. கலை உலகத்தை பொறுத்த வரைக்கும் என்னை விட பாக்கியசாலி வேறு யாரும் இருக்க முடியாது. கலைஞர்களோட வாழ்க்கையை மக்களுக்கு தெரிவிக்கிற சினிமா பத்திரிகையாளர்கள் எல்லாரையும் நான் வாழ்த்துகிறேன் என்று சொன்னார் சிவாஜி. இந்த விழாவில் ஸ்ரீகாந்த் சிவாஜிக்கு மாலை அணிவிக்க வந்தார். அந்த மாலையை ஸ்ரீகாந்துக்கே திருப்பி போட்டார் சிவாஜி. ஸ்ரீகாந்தும் சிவாஜியை மாலையை கையில் வச்சுக்கிட்டு பலப்பரீட்சை நடத்தின காட்சியை பார்த்து பார்வையாளர்கள் ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சாங்க. கடைசியில நடிகர் திலகமே ஜெயிச்சார். சிவாஜியோட காலில் விழுந்து வணங்குனார் ஸ்ரீகாந்த். பத்திரிகையாளர் சங்கத்தின் சார்பில் நடிகர் திலகத்துக்கு கேடயம் வழங்கினாங்க. இதை பத்திரிகையாளர் சார்பில் ஏவிஎம் சரவணன் வழங்கினார். தயாரிப்பாளர் கே ஆர் ஜி சிவாஜிக்கு மலர் கிரீடம் சூட்டி மாலை அணிவிச்சார். அப்போ கூட்டத்தில் இருந்தவங்க டாக்டர் சிவாஜி கணேசன் வாழ்க அப்படின்னு கோஷம் போட்டாங்க. விஸ்வம் ரெட்டி சிவாஜிக்கு பொன்னாடை அணிவிச்சார். சினிமா எக்ஸ்பிரஸ் சார்பில் வி ராமமூர்த்தியும் ஜெமினி சினிமா சார்பில் ஏ வி பி சோமுவும் மாலை அணிவிச்சாங்க. ஒரு உணர்வுபூர்வமாக நடைபெற்ற விழாவா இந்த விழா அமைஞ்சது.